வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான பயணத்துக்குள்ள போக போறோம். பகவத் பாதை பத்திரிகையோட 10 வருஷ பயணத்தை அலசி ஆராய்ஞ்சு ஆன்மீகம், வாழ்க்கை, அப்புறம் அது சம்பந்தமான பெரிய பெரிய கேள்விகளுக்குள்ள ரொம்ப ஆழமா ஒரு தேடலை நடத்த போறோம். வாங்க உள்ளே போகலாம்.
சரி, ஆரம்பிக்கலாம். யோசிச்சு பாருங்க, 10 வருஷத்துக்கும் மேல நீண்ட ஒரு பயணம், 100க்கும் மேற்பட்ட கட்டுரைகள், பெரிய பெரிய தத்துவங்கள்ல ஆரம்பிச்சு நம்மளோட டெய்லி லைஃப் பிரச்சனைகள் வரைக்கும் எல்லாத்தையும் தொட்டு பேசியிருக்காங்க. அதோட மொத்த சாரத்தையும் தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
அதாவது 120க்கும் மேற்பட்ட கட்டுரைகளோட ஒட்டுமொத்த தேடலையும் ஒன்னா சேர்த்து ஒரு தனி மனுஷனோட ஆன்மீக பயணமா நம்ம இப்ப பார்க்க போறோம்.
சரி, எந்த ஒரு தேடலா இருந்தாலும் சரி, அது எங்க இருந்து ஆரம்பிக்கும்? ரொம்ப சிம்பிள். இந்த உலகத்திலேயே ரொம்ப சிக்கலான ஒரு இடத்துல இருந்து தான், அதாவது நம்ம கிட்ட இருந்து.
இந்த பத்திரிகை நம்ம மனச ஒரு ஆபரேஷன் தியேட்டர்ல வச்சு அலசுற மாதிரி அலசுது. எண்ணங்கள் எப்படி உருவாகுது, கோவம், பயம், ஆசை, இதெல்லாம் எப்படி நம்மள ஒரு கைதி மாதிரி பிடிச்சு வச்சிருக்குன்னு புட்டு புட்டு வைக்குது.
இப்ப பாருங்க, இது ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். பொதுவா கோபம் தப்புன்னு சொல்லி முடிச்சிடுவாங்க. ஆனா இங்க அப்படி இல்ல. ஒரு சராசரி மனுஷனுக்கு வர்ற கோபத்துக்கும் ஒரு ஞானிக்கு வர்ற கோபத்துக்கும் மலையளவு வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாங்க. ஒன்னு நம்மள அறியாம வர்ற எதிர்வினை, இன்னொன்னு ஒரு நோக்கத்தோட ஒரு கருவி மாதிரி பயன்படுத்தப்படுது. இந்த நுணுக்கம்தான் இங்க ரொம்ப முக்கியம்.
சரி, மனச கேள்வி கேட்க ஆரம்பிச்சாச்சு. அடுத்தது என்ன? ரொம்ப இயல்பா நம்ம மனசு பாக்குற இந்த உலகத்தையே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுவோம். அந்த பாதைக்குள்ள தான் நாம இப்ப போக போறோம்.
இந்த இதழோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நம்மள அப்படியே உலுக்கி எடுக்கிற மாதிரி பெரிய பெரிய கேள்விகளை கேட்கவே தயங்காது. அதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் தான் இந்த கேள்வி. நாம வாழற இந்த உலகம் உண்மையிலே ஒரு மாயதானா?
இது வெறும் மாயையா, இல்ல இதுக்கு பின்னாடி ஒரு உண்மையான மெய்ப்பொருள் இருக்கா? இப்படி நாம மேலோட்டமா பாக்குறதுக்கு அப்புறம் என்ன இருக்குன்னு திரும்ப திரும்ப நம்மள யோசிக்க வைக்குது.
இந்த தேடல் அதோட நிக்கல, இன்னும் ஆழமா போகுது. உண்மைன்னு ஒன்னு இருக்கா? அப்படி இருந்தா அது எல்லாருக்கும் ஒண்ணுதானா, இல்ல ஆளுக்கு ஆள் மாறுமா? பாருங்க, கேள்வியோட ஆழம் எங்க போகுதுன்னு. இப்போ இவ்ளோ கேள்விகளுக்கும் ஆணி வேரா எல்லா கேள்விகளோட அம்மா மாதிரி ஒரு கேள்வி வருது. அதுதான் நான் யார்? பிப்ரவரி 2013ல இருந்து இந்த கேள்விதான் இந்த 10 வருஷ தத்துவ பயணத்தோட அச்சாணியாவே இருந்திருக்கு.
சரி, இவ்ளோ பெரிய கேள்விகளை எல்லாம் கேட்டாச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன? அதுக்கான பதில தேட வேண்டியதானே? கிழக்கு தத்துவங்கள்ல சொல்ற மாதிரி அந்த விடுதலைக்கான தேடல் இப்போ ஆரம்பிக்குது.
இங்க பலவிதமான பாதைகளை நமக்கு அறிமுகப்படுத்துறாங்க. ஆனா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், இது ஒண்ணுக்கு ஒண்ணு எதிரானது இல்ல. ஒரு பெரிய அரண்மனைக்குள்ள நுழையறதுக்கு பல வாசல்கள் இருக்கிற மாதிரி இது எல்லாமே ஒரே சத்தியத்தை அடையறதுக்கான வெவ்வேறு வழிகள், அவ்வளவுதான்.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் மார்ச் 2016 கட்டுரையில வந்த சரணாகதிங்கிற கான்செப்ட். இது திரும்ப திரும்ப வர்ற ஒரு முக்கியமான விஷயம். அதாவது நான் பண்றேன், நான் சாதிக்கிறேங்கிற அந்த சின்ன நானை விட்டுட்டு ஒரு பெரிய சக்தி கிட்ட முழுசா நம்மள ஒப்படைக்கிறது.
ஆக இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா ஞானம். இதுக்கு அர்த்தம் பேரறிவு. ஆனா இங்க விஷயம் என்னன்னா அந்த ஞானத்தை எப்படி அடையறதுன்னு மட்டும் சொல்லாம ஏன் அடையணும்னு ஒரு முக்கியமான கேள்வியை முன்வைக்குது. ஞானம் அடைவது வெறும் மூளைக்கு வேலை கொடுக்கிற விஷயம் இல்ல, அது நம்ம வாழ்க்கையே மாத்தக்கூடிய ஒரு ஆழமான புரிதல்னு சொல்றாங்க.
ஓகே, இவ்ளோ தத்துவம், இவ்ளோ ஞானம் எல்லாம் பேசிட்டோம். ஆனா இதெல்லாம் நம்ம டெய்லி லைஃப்க்கு உதவலைன்னா என்ன பிரயோஜனம்? அதனால தான் நம்ம பயணத்தோட கடைசி கட்டம் இந்த பெரிய பெரிய ஐடியாக்களை நம்மளோட அன்றாட வாழ்க்கையோட இணைக்குது.
இதுதான் இந்த பத்திரிகையோட ஹைலைட்டேன்னு சொல்லலாம். நான் யார் அப்படின்னு பிரபஞ்ச ரகசியத்தை தேடுற அதே நேரத்துல வீட்ல கணவன் மனைவி பிரச்சனை, ஆபீஸ்ல பிடிக்காதவங்களை எப்படி சமாளிக்கிறது, சோம்பலை எப்படி ஜெயிக்கிறதுன்னு ரொம்ப ரொம்ப நடைமுறை விஷயங்களையும் பேசுது. தத்துவமும் வாழ்க்கையும் வேற வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான்னு அழகா புரிய வைக்குது.
நீங்களே பாருங்க, தத்துவ ரீதியான கேள்விகளுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்கோ அதே அளவுக்கு நம்ம மனச புரிஞ்சிக்கிற உளவியலுக்கும் அன்றாட பிரச்சனைகளை தீர்க்கிற நடைமுறை வழிகளுக்கும் சரிசமமான இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் ஒரு முழுமையான பார்வை.
நம்ம மனசுக்குள்ள ஆரம்பிச்ச இந்த பயணம் யதார்த்தத்தை கேள்வி கேட்டு விடுதலைக்கான பாதைகளை தேடி கடைசியா நம்ம அன்றாட வாழ்க்கைக்கே திரும்பி வந்திருக்கு. அப்போ இந்த 10 வருஷ தேடலுக்கு பிறகு ஞானங்கிறது எல்லா கேள்விக்கும் ஒரு பதில கண்டுபிடிக்கிறதுல இருக்கா, இல்ல அந்த கேள்விகளோடவே முழுமையா வாழ கத்துக்கிறதுல இருக்கா? யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா?